நவராத்திரி அப்படின்னு சொன்னதுமே துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என முப்பெரும் தேவிங்களோட மகத்துவம் தான் நம்ம மனசுல மேலோங்கும். 9 இரவுகள் சக்தியை போற்றி 10ஆம் நாளான விஜயதசமி அன்னைக்கு நம் வெற்றி முரசு கொட்டுறோம். ஆனா அந்த வெற்றிக்கு அடிப்படையா இருப்பது எது தெரியுமா? சரஸ்வதி தேவி அருளும் ஞானம். ஒரு போர் முனையில எதிரியை அழித்து வெற்றி பெறுவது துர்க்கையோட வீரம். அந்த வெற்றியை நிலைநிறுத்த உதவுவது லக்ஷ்மியோட செல்வம். ஆனா அந்த வீரத்தையும் செல்வத்தையும் சரியான வழியில பயன்படுத்த கற்றுக் கொடுத்து வெற்றியை நிரந்தரமாக்குவது அன்னை சரஸ்வதி தேவியின் ஞான ஒளிதான். நாம கொண்டாடும் இந்த சரஸ்வதி தேவி படைப்பு கடவுளான பிரம்மாவோட நாவிலிருந்து தோன்றியவளா? இல்லனா புராணங்கள் குறிப்பிடும் சரஸ்வதி நதியாக பாய்ந்து பின் தெய்வம் வடிவானவளா? உண்மையில சரஸ்வதி தேவியின் அவதாரம் பற்றிய மர்மங்கள் மற்றும் பல சுவாரஸ்யமான கதைகள் என்னன்னு உங்களுக்கு தெரியணுமா? அஷ்டலக்ஷ்மிகள் போல சரஸ்வதிக்கும் அஷ்ட வடிவங்கள் உண்டு. அது என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் சரஸ்வதி தேவிக்கு ரொம்ப குறைவான கோயில்களே இருக்கு? இதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இணைந்திருக்கிறது உங்க Harsa Storytell சசியுடன். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சரஸ்வதி என்ற இந்த அழகிய சொல்லுக்கு சமஸ்கிருத மொழியில ஆழமான பொருள் இருக்கு. சரா அப்படின்னா ஓட்டம், இல்லைன்னா நீர் அப்படின்னும், பதி அப்படின்னா உடையவள் என்றும் பொருள். அதனாலதான் சரஸ்வதி அப்படின்னா நீரோட்டமாக செல்லுதல், இல்லைன்னா ஓட்டத்தை உடையவள் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இந்த ஓட்டம் என்பது நீரின் ஓட்டத்தை மட்டும் இல்ல, அறிவு, பேச்சு, இசை மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றோட தடையற்ற ஓட்டத்தையும் குறிக்குது. இந்து சமயத்தோட மிகவும் தொன்மையான நூலான ரிக்வேத காலத்திலேயே சரஸ்வதி ஒரு தெய்வமாக உருவாவதற்கு முன்னர் ஒரு புனிதம் மிக்க நதியாகவே போற்றப்பட்டாங்க. பண்டைய இந்தியாவுல பாய்ந்து வளம் தந்த இந்த நதி நீரின் தூய்மை, வளமை மற்றும் உயிரை தக்க வைக்கும் சக்தியின் அடையாளமாக இருந்து ரிக்வேத பாடல்கள் சரஸ்வதி நதியை புகழும் போது அது வலிமையானதாகவும் ஜீவ நதி போல எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பதாகவும் வர்ணிக்கின்றாங்க. இங்கதான் சரஸ்வதி அப்படின்ற அந்த பெயர் காரணத்தோட தத்துவம் ஆழமாகுது. ஒரு நதி தனது தண்ணீரால் வறண்ட நிலத்தை ஊடுருவி பயிர்கள் செழித்து வளர உதவுவது போல தேவி செழிப்பூட்டுவாள். அன்னை சரஸ்வதி தனது ஞானம் மற்றும் அறிவால மனிதர்களோட உள்ளங்களை ஊடுருவி அறியாமை அப்படின்ற வறட்சியை நீக்குவா. அவ நமது சிந்தனை, பேச்சு, கல்வி, கலை என அனைத்தையும் செழிக்க செய்து மனித மனத்தை மலர செய்கிறார். அதனாலதான் அவள் வெறும் நீரின் தேவியாக மட்டும் நிக்காம அறிவு, இசை மற்றும் பேச்சுக்கலைகளின் அதிபதியாக உயர்நிலையை பெற்றாங்க. சுருக்கமா சொல்லனா, இயற்கையில் ஓடும் நதி உலகிற்கு வாழ்வளிப்பது போல அன்னை சரஸ்வதியின் ஞான பிரவாசம் உயிர்களுக்கு கல்வி, தெளிவு மற்றும் ஆன்மீக முக்திக்கு வழிகாட்டி மனதை செழிக்க செய்து. ரிக்வேதத்துல இவங்க ஒரு நதியா மட்டும்தான் வர்ணிக்கப்படுறாங்க. சரஸ்வதி தேவி வடிவத்துக்கான கதையை பார்ப்போமா? புராணங்கள் படி படைப்பு கடவுளான பிரம்மா இந்த பிரபஞ்சத்தையும் அதுல உள்ள அனைத்து உயிர்களையும் கோள்களையும் நட்சத்திரங்களையும் படைச்சு முடிச்சிட்டாரு. ஆனா பிரபஞ்சத்தை படைச்ச பிறகு அவர் ஒரு குழப்பத்தை உணர்றாரு. தான் உருவாக்கிய சிருஷ்டிக்கு ஒரு முறையான அமைப்பு, அறிவு, ஒழுங்கு மற்றும் அர்த்தம் இல்லை அப்படின்றத உணர்றாரு. படைப்புகள் அனைத்தும் இருந்தன, ஆனா அவற்றை செயல்படுத்துவதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் தேவையான ஞானம் மற்றும் பேச்சு திறன் இல்லை. பிரம்மாவுக்கு தாம் படைச்ச பிரபஞ்சத்தை இயக்க ஒரு சக்தி தேவை அப்படின்றத உணர்றாரு. அந்த சக்தியை பெறவும் பிரபஞ்சத்தை கட்டமைக்கவும் வேண்டி அவர் ஆழ்ந்த தவம் செய்ய தொடங்குறாரு. அவர் தீவிரமான தியானத்துல ஆழ்ந்தபோது அவருடைய மனதின் ஆழத்திலிருந்து ஒரு மாபெரும் ஞான ஒளி தோன்றுது. அந்த ஒளி வடிவமற்ற அறிவின் திரட்சியாக இருந்துச்சு. பிரம்மாவின் மனதில் தோன்றிய அந்த அறிவின் சக்தியே ஒரு அழகான தூய்மையான தெய்வ வடிவமாக அவருடைய நாவில இருந்து வெளிப்பட்டுச்சு. அப்படி பிரம்மாவின் நாவிலிருந்து வெண்ம நிறை ஆடை அணிந்தவளாகவும் வீணையை ஏந்தியவளாகவும் அன்னை சரஸ்வதி தோன்றினாங்க. வாக்தேவி, அதாவது பேச்சுக்கலையின் தேவதை என்றும் பிரம்மி என்றும் அழைக்கப்படும் இவங்க பிரம்மாவின் படைப்பு செயலுக்கு துணை நிற்பதற்காகவே அவதரித்தவங்க அப்படின்னு சில புராணங்கள் சொல்லப்படுது. அன்னை சரஸ்வதி தேவி தோன்றிய உடனே பிரம்மாவின் குழப்பம் நீங்கியது. அவங்க பிரம்மாவுக்கு பின்வரும் விஷயங்கள்ல உதவுனாங்க. அவங்க 4 வேதங்கள், அதாவது ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் வடிவாக நின்று பிரபஞ்சத்தின் அறிவையும் தத்துவங்களையும் உருவாக்க உதவுனாங்க. பிரபஞ்சத்துல காலச்சக்கரம், பருவநிலை மாற்றங்கள், உயிரினங்களோட சுழற்சி என அனைத்தையும் ஒரு சீரான ஒழுங்கிற்குள்ள கொண்டு வந்தாங்க. அவங்க கையில இருக்கும் வீணை பிரபஞ்சத்தின் சங்கீதம் மற்றும் இசையை குறிக்குது. படைக்கப்பட்ட உயிரினங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்வதற்கு தேவையான பேச்சுத்திறன், மொழிகள் மற்றும் அனைத்து கலைகளையும் வழங்கினாங்க. எனவே சரஸ்வதி தேவி படைப்புக்கு தேவையான மூல சக்தியான பிரம்மாவின் அறிவையும் செயல்படும் ஆற்றலையும் இணைப்பவளாக விளங்குகிறாங்க. இதனாலதான் இவங்க பிரம்மாவின் ஞான சக்தி அப்படின்னு போற்றப்படுறாங்க. அவர் படைக்க இவங்க அதற்கு தேவையான அறிவையும் ஒழுங்கையும் தந்தாங்க.
சரஸ்வதி தேவிக்கு பல பெயர்கள் இருக்கு. அதுல சிலதை நான் இங்க குறிப்பிடுறேன். கலைமகள், வாணி தேவி அதாவது கலைவாணி, சாரதா, பாரதி, பிரம்மி, ஞான சரஸ்வதி, வாக்தேவி, பேச்சுக்கலையோட தேவதை அப்படின்னு பல நாமங்களால இவங்க அழைக்கப்படுறாங்க. இவங்க வெள்ளை ஆடை அணிந்து வெள்ளை தாமரை மேல இல்லைன்னா அன்னப்பறவை மேல அமர்ந்திருப்பாங்க. இது இவங்களோட தூய்மையையும் ஞானத்தையும் குறிக்குது. இவங்களோட 4 கரங்கள்ல வீணை, புத்தகம், ஜெபமாலை, அமுத கலசம் போன்றவை இருக்கும். வீணை இசை மற்றும் கலைகளோட அடையாளம், புத்தகம் அறிவோட அடையாளம், ஜெபமாலை தியானம் மற்றும் ஆன்மீக அறிவோட அடையாளம், அமுத கலசம் இல்லைன்னா நீர் சட்டி அப்படின்றது தூய்மை, படைப்பாற்றல் மற்றும் பலத்தோட அடையாளம். அன்னை சரஸ்வதி தனது மூல வடிவத்தை தாண்டி குறிப்பிட்ட ஞான சக்திகளை வெளிப்படுத்தும் விதமாக பல வடிவங்கள்ல வழிபடப்படுறாங்க. காயத்ரி தேவி, இது அன்னை சரஸ்வதி தேவியின் மிகவும் மகத்துவமான வடிவங்கள்ல ஒன்று காயத்ரி தேவி. இவங்க வேதங்களின் அதிபதியாக போற்றப்படுறாங்க. இந்து மதத்துல மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சர்வ வியாபகமாகவும் கருதப்படும் காயத்ரி மந்திரத்தோட வடிவமாக இவங்க திகழறாங்க. இவங்களை வழிபடுவதன் மூலமா வேத ஞானம் கிடைப்பதோட புத்தி தெளிவு மற்றும் ஆன்மீக ஒளி ஆகியவற்றை அப்படின்னு நம்பப்படுது. காயத்ரி தேவி பிரம்மாவை வழிநடத்திய மூல அறிவின் சக்தியாகவும் கருதப்படுறாங்க. அடுத்த வடிவம் சாவித்ரி வடிவம். சாவித்ரி தேவி சரஸ்வதியின் தேவியோட மற்றொரு அம்போ. இவங்க தூய்மையின் வடிவமாகவும் உண்மையின் வடிவமாகவும் கருதப்படுறாங்க. புராணங்கள்ல இவ படைப்பு கடவுளான பிரம்மாவுடன் தொடர்புடையவளாகவும் காலத்தின் அம்சமாகவும் கருதப்படுறாங்க. பிரம்மாவின் சிருஷ்டி செயல்கள்ல தூய்மையையும் நீதியையும் உறுதிப்படுத்த சாவித்ரி தேவி துணை நிற்கிறாள். சில புராணங்கள்ல இவர் ஒரு நதியாக பூமியில பாய்ந்து தவ வலிமைக்கு உறுதுணையாக இருந்தவளாகவும் குறிப்பிடப்படுது. மகா சரஸ்வதி. சாக்த வழிபாடு முறையில மகா சரஸ்வதிக்கு ஒரு பிரபஞ்சலாவிய முக்கியத்துவம் உண்டு. இவங்க வெறும் கலை அல்லது கல்விக்கு மட்டும் இல்லாம பிரபஞ்சத்தின் மகா சக்திகள்ல ஒருவரா போற்றப்படுறாங்க. இவங்க மகா துர்க்கை மற்றும் மகாலட்சுமியுடன் இணைந்து முப்பெரும் தேவியராக வழிபடப்படுறாங்க. இந்த மகா சரஸ்வதி வடிவமே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முத்தொழிலுக்கும், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றுக்கு அடிப்படையாக விளங்கும் அனைத்துலக ஞானத்தையும் வழங்குபவளாக திகழ்கிறாங்க. குறிப்பா அழிவின் போது அமைதியை நிலைநிறுத்தும் ஞான சக்தியாக இவங்க வணங்கப்படுறாங்க. அடுத்த வடிவம் மாதங்கி. மாதங்கி இந்து தந்திர வழிபாட்டுல போற்றப்படும் 10 மகாவித்யாக்கள்ல ஒருவராக கருதப்படுறாங்க.
மாதங்கி இசை, பேச்சு, நடனம், கலைகள், அறிவு மற்றும் அரசவை கலைகள் ஆகியவற்றை கட்டுப்படுத்துறாங்க. சரஸ்வதி அமைதியான ஞானத்தை குறிக்க, மாதங்கி அந்த ஞானத்தை உலகில வெளிப்படுத்தும் ஆற்றலை குறிக்கிறாங்க. அதாவது கலைஞர் மேடையில தங்கள் திறமையை வெளிப்படுத்தவும் பேச்சு திறமை சிறக்கவும் இவங்க அருள் புரியுறாங்க. இந்த வெவ்வேறு ரூபங்கள் மூல சரஸ்வதி தேவி கல்வி அறிவு முதல் தந்திர ஞானம் வரை, தூய்மையான அறிவு முதல் வெளிப்படுத்தும் கலைகள் வர ஞானத்தின் அத்தனை பரிமாணங்களுக்கும் அதிபதியாக திகழ்கிறாங்க. மகாலட்சுமியோட அஷ்டலக்ஷ்மிகள் வடிவங்கள் போலவே சரஸ்வதி தேவிக்கும் அஷ்ட சரஸ்வதி வடிவங்கள் இருக்கு. நவராத்திரி போன்ற விசேஷ காலங்கள்ல அன்னை சரஸ்வதியை 8 வெவ்வேறு ரூபங்கள்ல, அதாவது அலங்காரங்கள்ல வழிபடும் வழக்கம் இருக்கு. இந்த 8 வடிவங்களும் அஷ்ட சரஸ்வதிகள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஒவ்வொரு வடிவமும் சரஸ்வதி தேவியின் ஞானம், பேச்சு மற்றும் கலைகளின் ஒரு குறிப்பிட்ட அம்சத்தை வெளிப்படுத்துது. இது என்னென்னு ஒன்னொன்னா பார்ப்போமா? கட சரஸ்வதி. கட அப்படின்னா குடம் அல்லது கலசம் அப்படின்னு பொருள். இவங்க ஞானம் நிறைந்த குடத்தை ஏந்தியவளாக கருதப்படுறாங்க. இவங்க ஞானத்தின் திரட்சியாக திகழ்பவங்க. நமக்கு தேவையான அடிப்படை அறிவையும் கல்வி ஞானத்தையும் வழங்குபவங்க இந்த கட சரஸ்வதி. அடுத்தது கினி சரஸ்வதி. கினி அப்படின்னா வீணை அல்லது இசைக்கருவிகளோட தொடர்புடையதா கருதப்படுது. இவங்க இசை மற்றும் லயத்தின் அதிபதியாக கருதப்படுறாங்க. கினி சரஸ்வதியை வணங்குவதன் மூலம் இசைத்திறமைகளும் பாடல் இயற்றும் ஆற்றலும் மேம்படும். அந்தரிக்ஷா சரஸ்வதி. அந்தரிட்சம் அப்படின்னா வான்வெளி, அப்படி இல்லைன்னது ஆகாயம் அப்படின்னு பொருள். இவங்க வான்வெளியின் அமைதி மற்றும் அதீத ஞானத்தை குறிக்கிறாங்க. உலகியல் அறிவு கடந்து பிரபஞ்சத்தை பற்றிய உயர்ந்த ஆன்மீக அறிவை பெறுவதற்கு இந்த வடிவம் வழிபடப்படுது. அடுத்தது சித்ரேஸ்வரி. சித்திரம் அப்படின்னா ஓவியம் இல்லைன்னா படம் அப்படின்னு பொருள். இவங்க ஓவியம், சிற்பம், கட்டிடக்கலை போன்ற நுட்பமான காட்சி சார்ந்த கலைகளுக்கு அதிபதியாக திகழ்கிறாங்க. படைப்பு திறனும் கற்பனை வளமும் பெற சித்ரேஸ்வரி வணங்கப்படுறாங்க. அடுத்தது வாக்கேஸ்வரி. வாக் அப்படின்னா பேச்சு அல்லது வாய்மை அப்படின்னு பொருள். இவங்க பேச்சுக்கலைக்கு அதிபதி. பேச்சில் தெளிவு, வாதத்திறன், கவிதை எழுதும் ஆற்றல், மேடை பேச்சு திறன் ஆகியவற்றை பெற வாக்கேஸ்வரிய வணங்குவது சிறப்பு. அடுத்த வடிவம் கீர்த்தேஸ்வரி. கீர்த்தி அப்படின்னா புகழ் அல்லது நற்பெயர் அப்படின்னு பொருள். இவங்க ஒருவரோட புகழ் மற்றும் பெருமையை நிலைநிறுத்துபவங்க. கல்வி மற்றும் கலையில ஒருவர் சிறந்து தேர்ச்சி பெற்று அதன் மூலமா உலகில நல்ல கீர்த்தியையும் அங்கீகாரத்தையும் பெற கீர்த்தேஸ்வரி அருள்பாலிக்கிறாங்க. அடுத்த வடிவம் கலைவாணி.
கலை மற்றும் வாணி, இது பொதுவாக நாம் வணங்கும் சரஸ்வதி தேவியோட பொது பெயராகும். அனைத்து 64 கலைகளுக்கும் தலைவியாக திகழ்பவங்க இந்த கலைவாணி. இது பல்வேறு கலைகளையும் ஒரே ரூபத்துல ஒருங்கிணைக்கும் வடிவமாக கருதப்படுது. நம்ம சேனல்ல ஏற்கனவே பெண்களுக்கான 64 ஆயக்கலைகள் என்ன அப்படின்ற ஒரு தனி வீடியோவை போட்டிருக்கேன். அதை வேணும்னாலும் நீங்க போய் பாருங்க. அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அடுத்த வடிவம் துலாஜா. துலாஜா அல்லது துளசி மாலையை ஏந்தியவங்க. இவங்க பெரும்பாலும் துளசி மாலையுடன் தொடர்பு படுத்தப்பட்டு பக்தி மார்க்கம் மற்றும் ஆன்மீக இலக்கியத்தின் ஞானத்தை குறிப்பவளாக கருதப்படுறாங்க. ஆன்மீக அறிவும் உயர்ந்த சிந்தனையும் பெற இவங்களை வழிபடுறாங்க. இந்த அஷ்ட சரஸ்வதிகள் அன்னை சரஸ்வதி ஞானத்தின் அனைத்து நிலைகளிலும் வாழ்க்கையின் அனைத்து பிரிவுகளிலும் நமக்கு வழிகாட்டி துணை நிற்கிறாள் அப்படின்றத தத்துவ ரீதியாக உணர்த்தப்படுது. செல்வத்தை அருளும் லக்ஷ்மிக்கும் வீரத்தை அருளும் துர்க்கைக்கும் எண்ணற்ற கோயில்கள் இருக்க, ஞானத்தின் அதிபதியான சரஸ்வதிக்கு மட்டும் ஏன் தனி கோவில்கள் குறைவாக இருக்கு? இதற்கு பத்ம புராணத்துல ஒரு கதை சொல்லப்படுது. ஒருமுறை பிரம்மா புஷ்கர் அப்படின்ற தலத்துல உலக நன்மைக்காக யாகம் நடத்த தீர்மானிக்கிறாரு. யாகம் நடத்த உகந்த முகூர்த்த நேரத்தை முனிவர்கள் குறித்து கொடுக்கிறாங்க. வேத விதிப்படி யாகத்தை மனைவியோட சேர்ந்து நடத்துவது அவசியம். பிரம்மா யாக குண்டம் முன்னாடி அமர காத்திருக்க அவருடைய மனைவியான சரஸ்வதி தேவியோ ஏதோ ஒரு காரணத்தால, சில கதைகள்ல நதியில நீராட சென்றதால, சில கதைகள்ல தன் அழகை பற்றி விவாதித்ததாலோ குறித்த நேரத்துல வந்து சேரல அப்படின்னு சொல்லப்படுது. யாகத்திற்கான நேரம் கடந்து போனா யாகத்தோட பலன் கிடைக்காமல் போயிடும் அப்படின்னு பிரம்மா கவலைப்பட்டாரு. அங்க கூடியிருந்த மகா முனிவர்களும் தேவர்களும் பிரம்மாவை பார்த்து, முகூர்த்த நேரம் கடந்து போறது, நீங்க யாகத்தை உடனடியா தொடங்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. வேறு வழி இல்லாம பிரம்மா சூரியனோட உதவி கேட்க சூரியன் தன்னோட சக்தியில இருந்து ஒரு கோமகள் வடிவை உருவாக்குறாங்க. சில கதைகள் படி பிரம்மா தன் தவசக்தியால அருகில இருந்து ஒரு ஆயர் குல பெண்ணை வரவழைச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பெண்ணுக்கு அவர் காயத்ரி அப்படின்னு பெயரிட்டு வேத விதிப்படி அவளை மணந்து யாகத்தை தொடங்கினாரு. அவங்க யாகத்தை நடத்தி கொண்டிருக்கும் வேலையில சரஸ்வதி தேவி அங்க வராங்க. தன்னோட இருக்கையில வேற ஒரு பெண் அமர்ந்திருப்பதை கண்ட சரஸ்வதி கடும் கோபம் அடைகிறாங்க. யாக விதிகளின் அவசர நிலையை கருத்தில் கொள்ளாத சரஸ்வதி கோபத்தில் பிரம்மாவுக்கு சாபமிடுறாங்க. சிருஷ்டிக்கு அதிபதியான நீங்க தர்மம் மீறி செயல்பட்டீங்க. அதனால பூ உலகில எந்த ஒரு மனிதனும் ஆளுருவ கடவுளாக உங்களை வைத்து வழிபட மாட்டாங்க. உங்களுக்கு தனியாக கோயில்கள் அமையாது அப்படின்னு சாபம் விடுறாங்க. இந்த சாபத்தின் விளைவாகவே இன்று வரை பிரம்மாவுக்கு உலகம் முழுவதும் ஒரே ஒரு கோவில் தான், புஷ்கர்ல மட்டும்தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது.
பிரம்மாவுக்கு கோயில் இல்லாததால பிரம்மாவின் சக்தியான சரஸ்வதிக்கும் தனி கோவில்கள் குறைவாகவே இருக்குது அப்படின்னு இந்த கதை விளக்குது. ஆனா உண்மையில ஞானத்தின் அதிபதியான சரஸ்வதி ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இல்லாம எல்லா இடங்களிலும் இருக்கிறாள். நாம் படிக்கும் புத்தகங்கள், எழுதும் பேனாக்கள், வாசிக்கும் வீணை என அறிவு பொருட்கள் அனைத்திலும் அவளது வடிவங்களே. அவள் நம் வாழ்வுல விரல் நுனியில சிந்தனையில என்னென்றும் வாழுறாங்க. நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் சரஸ்வதிக்காக அர்ப்பணிக்கப்படுது. ஆயுத பூஜை 9ஆம் நாள்ல நாம் நம்முடைய கல்வி கருவிகள், தொழிலுக்கு பயன்படுத்தும் இயந்திரங்கள், இசைப்பொருட்கள் அனைத்தையும் வைத்து பூஜை செய்து அன்னை சரஸ்வதியின் ஞான கடாட்சத்தை வேண்டி வணங்குறோம். 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு அன்னை அருளுடைய ஞானத்தின் மூலம் வாழ்க்கையின் அனைத்து பிரிவுகளையும் வெற்றியை அடையும் நாளாக கொண்டாடுறோம். சரஸ்வதியோட அருளை பெற தினமும் காலையில ஓம் ஐம் சரஸ்வதியே நமக அப்படின்னு உச்சரித்து உங்களோட அறிவையும் திறமைகளையும் பிரகாசிக்க செய்யுங்க. இந்த அழகான பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் செய்து உங்களோட நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. நீங்க எந்த கலையில அன்னை சரஸ்வதியோட அருள் பெற விரும்புறீங்க அப்படின்றத கமெண்ட்ல கமெண்ட் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.